குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, நாரதர் ஏன் சிரிக்கிறாருன்றதை பற்றி இப்போ நம்ம இங்கே பார்க்க போகிறோங்க. ஒரு அழகான மாளிகைங்க. அந்த தெருவில் எல்லாமே பெரிய பெரிய கட்டடம், எல்லாம் கோட்டீஸ்வரர் இருக்கிற கட்டடம். அந்த ஒரு வீடு நல்ல, அந்த வீட்டில் வந்து வீட்டை ஒட்டினா மாதிரியே ஒரு கடை வச்சுருக்காங்க. வெளியூர்காரங்களுக்கெல்லாம் தெரியாது, அந்த ஊருக்காரங்களுக்கு அவன் ஏன் கடை வச்சுருக்கான்னு தெரியும். அந்த கடை வியாபாரி என்ன பண்ணுவான், ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் அந்த கடையில், சின்ன கடைங்க, பெட்டி கடை மாதிரி இருக்கும். அதில் வந்து கிரெயின்ஸு, அந்த சின்ன சின்ன இந்த கேழ்வரகு, அரிசி, கோதுமை இதெல்லாம் வச்சுட்டு ஒரு மணி நேரம் அந்த கடையில் உட்காந்துட்டு, பெரிய கோட்டீஸ்வரர் பிக் ஷாட்டு என்ன பண்ணுவான், அவனுடைய மற்ற கடைக்கு போவான். இந்த ஒரு மணி நேரம் இந்த கடையில் உக்காடுறான் பாருங்க. வந்து உக்காந்த உடனே அங்கே கிரெயின்ஸ் இருக்குது பாருங்க, தானியங்கள். அந்த தானியங்களில் சாப்பிட்றதுக்கு ஒரு ஆடு வந்ததுங்க. ஒரு ஆடு வந்து அந்த தானியத்தில் வாயை வச்ச உடனே பெரிய கொம்பு எடுத்து அவன் பட்டுன்னு அடித்தான், தானியத்தில் வாயை வைக்குதேன்ட்டு. அது மே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடு வந்து போயிடுச்சுங்க. ஆகாசத்தில் போயின்னு இருக்காருங்க ஆங்கிரச முனிவரும் நாரதரும். அப்போ நாரதர் சிரிக்கிறாரு. ஆங்கிரச முனிவர் கேட்குறாரு, நாரதா நீ ஏன் சிரிக்கிற, அதுக்கு காரணம் சொல்லு அப்படின்னுவான். இல்லை, இந்த கடையை வந்து பரம ஏழையாக இருந்து கஷ்டப்பட்டு இந்த கடையிலேருந்து நிறைய கடையை வச்சு பெரிய கோட்டீஸ்வரனாகி இந்த கடையை தினம் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் உக்காந்துன்னு இருந்து இந்த பையனோட அப்பா வந்து இப்போ இருக்கானா, இவனோட அப்பா வந்து கடை வியாபாரம் பண்ணியிருந்தார். சரி, அதுக்கு என்ன இப்போ கேளு, முழுசும் சொல்கிறேன் கேளு அப்படின்றாரு நாரதர். அந்த அந்த வியாபாரி, அதாவது அந்த பையனோட அப்பா இந்த கடை மேலே ரொம்ப பிரயத்தனப்பட்டார். அது மட்டும் இல்லை, அவர் ஒரு பையனை, அழகான பையனை ஒருத்தனை வளர்த்தாரு. அந்த பையன் மேலே ரொம்ப ஆசை ஆசையாக பிரிய பிரியமாக இருந்தார். அவர் வயசான காலத்தில் இறந்து போனார் பாருங்க. சரி நாரதா, அதெல்லாம் இப்போ ஏன் சொல்கிறேன், நான் கேளு முழுசும் சொல்கிறாரு. இப்போது இறந்து போனார் பாருங்க, அவர் மனசில் வந்து இதே எண்ணங்கள் தான் சுற்றி சுற்றி இருக்குது. அதாங்க மனுஷன் வந்து மேக்சிமம் ஆசையை விட்டுன்னாங்க. ஆசையை விட்டுன்னா கஷ்டம்னா ஆமாங்க, பற்று இருக்கக்கூடாதுங்க. பற்று யார் பேரில் இருக்கணும்னா பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்படின்னு சொல்லுவாங்க. பற்று வந்து இந்த புவியில் இருக்கக்கூடாதுங்க. ஏதோ கடமை, வந்தோம் போனோம் சாப்பிட்டோம் போனோம் அப்படி தாங்க இருக்கணும். இப்போ என்ன சொன்னார், சரி அது ஏன் இப்போ சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது, அந்த வியாபாரியில் அவன் இப்போ ஆடாக வந்திருக்காங்க.
ஆடா வந்து இந்த கடை மேலே பிரியம் பாருங்க, அந்த பிரியத்தில் வந்து அந்த கிரெயின்ஸை எடுத்து சாப்பிட்டாங்க. அந்த வியாபாரியோட மகன் தான் இப்போது முதலாளியாக இருக்காங்க. இப்போது ஆட்டை அடித்தான் பாருங்க, அவன் தான் முதலா முதலாளியாக இருக்கான். இவனுக்கு புள்ள மேலே ஆசை, கடை மேலே ஆசை, பிள்ளைக்கு இது தெரியாது பாருங்க, அதனால் இப்படி இருக்குதுன்னு சொல்லி ஆங்கிரச முனிவர்கிட்ட சொல்கிறான். சொல்லி யார் நாரதர் சொல்கிறார். சொல்லிட்டு இதுதான் இந்த புவியின் வழக்கம், பூலோகத்தில் இதுதான். இவங்க சுற்றி சுற்றி ஆசை ஆசைப்பட்டு பட்டு பட்டு இங்கேயே மீண்டும் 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 பிறப்பு எடுத்து இதிலே தான் இருப்பாங்க, அதனால் சிரிக்கிறேன்னாருங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.